அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக யாருக்கெல்லாம் வந்து பண தேவை இருக்குதோ, என்னுடைய கையில் வந்து பணம் தங்க மாட்டேங்குது, தேவையில்லாத ஏதாவது செலவுகள் வருது, வாங்குற சம்பளம் பத்தவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வகையில் விரைய செலவுகள் ஏற்படுது, எனக்கு பண தேவை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து தீரும். இன்னும் சொல்லணுன்னா உங்ககிட்ட யாராவது பணம் வாங்கிட்டு போயிட்டு திரும்ப தராமல் இருக்கிறாங்க, அவங்க இப்போ கொடுத்தா பரவாயில்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இன்றைக்கி நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களே உங்களை தேடி வந்து பணத்தை கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பணம் சம்மந்தப்பட்ட ஏ டு செட் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறத வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டையும் பரிகாரத்தையும் சில மணி அட்ராக்ஷன் மெத்தடையும் இந்த நாளில் நம்ம பயன்படுத்தும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ஃபாஸ்ட்டாகவே வந்து ரிசல்ட் கொடுத்துருன்னு சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பதினெட்டாம் தேதி, வைகாசி மாதத்தின் நான்காம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதே விசேஷம் பொருந்திய ஒரு நாள் தான். ஏன்னா சூரிய பகவான் வழிபாட்டுக்குரிய நாள். நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து சிறக்கணும், அரசு வேலை கிடைக்கணும் அப்படிங்கும்போது இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து அது கிடைத்தே தீரும். இது கூட நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதியும் இருக்குது. நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன்கள், நோய்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதோட இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இது சரியாக மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்கள்ல இருந்து ஏழு மணி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோங்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறாதுன்னு நம்ம கைவிட்ட விஷயங்கள் கூட நிறைவேறும், நிறைய வந்து பணமும் சேரும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர இன்றைக்கி நமக்கு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பதினெட்டாம் தேதி, இதில் வர ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்ததாக இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பதுன்னு கிடைக்கும். இந்த ஒன்பதுங்கிற எண்ணுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். கரெக்டாக இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய சஷ்டி திதி அன்னைக்கு செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த ஒன்பது ஒன்பது சேர்க்கை வந்திருக்கிறது விசேஷம். அப்போ சொந்த வீடு மனை அமையல எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களும் இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். ஏற்கனவே இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்ன்ட்டு ஒரு ஏலக்காயை வச்சு தனியாக ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக கையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சுட்டு கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருப்பேன். அடுத்ததாக ஒரு குறிப்பிட்ட படத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருப்பேன். அடுத்ததாக இன்றைக்கி நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை குறித்தும் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அதே பதிவிலேயே பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அதாவது பீரியட்ஸில் இருக்கிறவங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோங்கிறவங்க பயன்படுத்தக்கூடிய முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த நாலு வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். பார்த்து அதில் உங்கள் சூழ்நிலைக்கு எது வந்து வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பணம் சேருவதற்கான முறை குறித்து தாங்க. இது யார் செஞ்சாலும் நிச்சயம் பணவரவில் இருந்த தடைகள் நீங்கி செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா இன்று மாலை வரக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் தான் செய்யணும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் நீங்கள் என்ன செஞ்சீங்கனாலும் கண்டிப்பாக வந்தது கிடைத்தே தீரும். அதனால் மாலை ஆறு நாற்பதுலேருந்து இரவு ஏழு மணி நாலு நிமிடத்துக்குள்ளே உங்களுடைய முகம் கை காலை கழுவிட்டு நல்லா வந்து ஃப்ரெஷ் ஆகிக்கோங்க. அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இப்போ தண்ணீர் எடுத்துக்கணுன்னா நம்ம வந்து சில்வரில் எடுத்துக்கலாமா, இல்லை கண்ணாடியில் எடுத்துக்கலாமா, மண் பாத்திரத்தில் எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். எது வந்து உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போது நான் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன், என்கிட்ட இந்த மாதிரி டம்ளரில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ தண்ணீர் குடிக்கிறதுக்கு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அது கால்வாசி அளவுக்கு தண்ணீர் இருந்தாலும் போதும். மொத்தத்தில் தண்ணீர் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படுது, அவ்வளவே தான். அது பாட்டில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நமக்கு இது மட்டுமே போதும். சில பரிகாரங்களுக்கு தண்ணீரோடு சேர்த்து ஒரு முக்கியமான பொருளை பயன்படுத்துங்க அது இதுன்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்கு எதுவுமே தேவையில்லை, வெறும் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு எங்கே விருப்பப்படுறீங்களோ, இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்னா கூட அந்த சமயத்தில் யாருக்கிட்டேயும் பேசாமல் நீங்கள் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கடன் தொல்லை இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் வந்து நீங்கள் ஒதுக்கி வைங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய மனசு வந்து தெளிந்த நீரோடை மாதிரி இருக்கணும். எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டுமே இருக்கக்கூடாது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் மட்டும் நீங்கள் ஒத்தி போடுங்க. அதன் பிறகு மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பணம் சம்மந்தப்பட்ட கோரிக்கையை உங்கள் மைண்டில் வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளவு பணம் உடனடியாக இருந்தால் உங்களுடைய பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் எனக்கு இந்த ரெண்டு நாளில் கிடச்சிச்சு அப்படின்னா நான் வந்து என்னுடைய பசங்களோட ஃபீஸ் வந்து கட்டிடுவேன், இல்லை வீட்டுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருவேன், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கமிட்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக கேட்க வேண்டாம், ஒரு ரீசனபிளாக வந்து இருக்கணும், அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இந்த பாயிண்டிங் ஃபிங்கரில் பயன்படுத்தி இப்போ டம்ளர்லேயே சொம்புலேயோ தண்ணீர் வச்சுருக்கிறவங்க தண்ணீரினுடைய மேற்பரப்பில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். Two nine one eight two nine one eight இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது சக்தி வாய்ந்த ஒரு மணி அட்ராக்ஷன் நம்பருங்க, மகாலட்சுமி தாயாருக்கு உரியதுன்னு சொல்லலாம். இதை தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ பாட்டிலில் தண்ணீர் வச்சுருக்கிறவங்களால எழுத முடியாது இல்லையா, அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் விரலை பயன்படுத்தி தண்ணீரினுடைய அந்த வெளிப்புறம், அதாவது அந்த பிளாஸ்டிக் மேலேயே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இருபத்தி நாலு நிமிஷமுமே நீங்கள் இதை சொல்கிறது சிறப்பு. Find count stream, find count stream, find count stream. இதுதான். இது பார்த்திங்கன்னா ஃபைண்ட் கவுண்ட் அப்படிங்கிறது நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டு தான். நம்மளுடைய சேனலில் நிறைய வரும். இந்த ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம்னு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த நம்பரை வந்து நம்ம எழுதியிருக்கோம். மேலும் அவங்களுக்குரிய இந்த பீஜ மந்திரத்தையும் நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணி சொல்லும்போது நமக்கு பண தேவை வந்து உடனே பூர்த்தியாகும். அதுக்காக தான் இதை வந்துட்டு நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா வீட்டில் இருக்கிறவங்க இந்த ஃபைண்ட் கவுண்ட் ஸ்ட்ரீம் அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் எழுதுறது அப்படிங்கிறது கூட நல்லது. எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் எழுதுறது அப்படிங்கிறதும் நல்லது, இல்லைன்னா சொல்கிறதும் வந்து நல்லது. இப்போ இது முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே கண்களை மூடி கற்பனையும் பண்ணுங்கள். உங்கள் கையில் அந்த பணம் வந்து இருக்குது, அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும்னு நினச்சிங்களோ அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்க. இப்போ பணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே வந்துட்டு பணம் வீட்டில் இருக்குது, அக்கோ பேங்க்கில் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள், பாசிட்டிவாக வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு உங்கள் முன்னாடி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணீரை அந்த இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. இப்போ பாட்டிலில் வச்சுருக்கிறவங்க முழு தண்ணீரையும் வந்து குடிக்க முடியாது, இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது ஒரு நாலஞ்சு முழுங்கு வந்து நீங்கள் குடிச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப எனர்ஜி ஊட்டப்பட்ட வாட்டராக வந்து மாறி இருக்கும். அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு எப்போவெல்லாம் வந்து தண்ணீர் தேவைப்படுதோ அப்போல்லாம் இந்த தண்ணீரையே நீங்கள் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த விஷயத்த எல்லாருமே இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.